Hello friends, back to Bhavani lifestyle. நான் அப்படி கீழே உட்காந்துடக்கூடாது சாஞ்சி. நான் கீழே உட்காந்துட்டா உடனே இவன் மசாஜ் பண்ண சொல்லுவா பாருங்கள். இப்போ என்னெல்லாம் செய்கிறா பாருங்கள். கியா விஸ்கி கே செய்யே பார்த்தீங்களா? இப்படி நான் அவ கையை அப்படியே அமுக்கிக்கிட்டு இருக்கணும். கையை எடுத்தோன்னே பாருங்கள்,
哎，你这个给我
கை பார்த்தீங்களா? இப்படி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. வாய் நீங்கள் மத்தியானம் சாப்பிடல வச்சுட்டு போனது என்னாச்சு, வயிறு வலிக்குதா வயிறு வலிக்குதான்னு கேட்குறேன். இப்போ பாருங்கள், கேவா விஸ்கி எப்பவும் வச்சுட்டு போகிற சாப்பாடை ஃபுல்லாக சாப்பிட்ருவா. இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியல, பிள்ளைக்கு வயிறு எதுவும் வலிக்குதா என்ன ஏதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வயிறா வயிறு வலிக்குது வாய் வலிக்குதுன்னு சொல்லவா தெரியும். அப்படியே தடவிக்கிட்டு இருந்தால் அம்மா மேடம் ரொம்ப சுகமாக கண்ணை மூடிக்கிட்டு இருப்பாங்க. லேசாக அப்படியே மசாஜ் பண்ணலன்னா பிறப்பிக்கிட்டு கிடப்பா. பார்த்துங்க, இவன் வந்து சரியான நடிப்புக்காரி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இப்போ நான் கையெடுக்க என்ன செய்வா பாருங்க, பார்த்தீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்தது நான், சமையல் பண்ணுறது நான், வீட்டில் வேலை செய்கிறது நான், இவளுக்கு என்ன? ஆ இப்படி தடவிக்கிட்டு இருந்தால் அழகாக கழுத்தை சுருக்கி சுருக்கி காப்பா. பாருங்க கேவா. இப்போ நான் அப்படியே சொரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே இப்போ தூங்க ஆரம்பிச்சிருவா பாருங்கள். கண்ணு பாருங்கள் எப்படி சொக்குது பார்த்தீங்களா? இந்த வாரம் குளிக்க வைக்கணும் புள்ள மேலே. நல்லா மண் அழுக்கு டஸ்ட் நிறைய ஆயிட்டு கையை வச்சு எனக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா பாருங்கள். இப்போ காலை முக்கணுமா கையை முக்கணும். ஆ நம்ம வீட்டில் இப்படி ஒரு பெட் இருந்தால் நீங்கள் குழந்தைகிட்ட எப்படி பேசுவீங்களோ அது மாதிரி கண்டிப்பாக இவங்கள்ட்ட பேசணும். இவங்களும் நம்ம அன்பு பாசத்துக்கு தான் ஏங்கி போயிருக்காங்க. உங்கள்கிட்ட நம்மள்ட்ட வந்து இவங்க வேறு எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. போன தடவை தெரியாமல் இந்த இனிப்பு ice cream strawberry ice cream கொடுத்தது பிள்ளைக்கு உடம்பெல்லாம் டாட் டாட்டாக வந்துட்டு இப்போ தான் வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும். இங்கே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுறேன், இங்கே பாருங்கள் என்ன சேட்டை பண்ணுறேன். சுப் மாறு தேக்கோமே மாறு. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே இப்படி நிற்கா பாருங்க. உங்களுக்கு டாக்டரே வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக ஐஸ்கிரீம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது போன தடவை ரொம்ப உடம்பு சரியாமல் வாமிட்டிங்காக இருந்ததில்ல, டாக்டர் வந்து சொன்னாங்க ஃப்ரீசரில் இருக்க ஐஸ்கியூப் கொடுங்க, அது சாப்பிட்டும் வாமிட் நிற்குன்னு சொன்னாங்க. இது ரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குமே லாஸ்ட் டைம் உடம்பு சரியாம போது காய்ச்சல் ரொம்ப இருந்தது, எனக்கு வாந்தி நிற்கவே இல்லை. என்கிட்ட டாக்டர் சொன்னாங்க நீங்கள் ஐஸ் க்யூப்பை வந்து அப்படியே வாயில் கொஞ்சம் போடுங்க, உங்களுக்கு வாமிட் நிற்குன்னு சொன்னாங்க. இது ரியலாக நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் கூட அப்படி உண்மையில டாக்டர் சொன்ன மாதிரி ஐஸ் க்யூப் வாயில் போட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் சாப்பிட்ட பின்ன எனக்கு வந்து வாமிட் நின்றுட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் விஸ்கிக்காக சப்போர்ட் பண்ணுங்கோ. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ரெண்டுமே செஞ்சிருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு. கும்பிடுனா நமஸ்காரம். ஒவ்வொரு நேரமும் எலெக்ஷன் நேரத்தில் எல்லாம் தலைவர் வந்து நம்மகிட்ட ஓட்டு கேட்கும்போது வணக்கம் போடுற மாதிரி நானும் உங்களுக்கு வணக்கம் போடுறேன். மறக்காமல் எனக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். பை பை சாயோ. சாப்பிட்டுட்டு காலுக்கு ஒரு சேரு, இடுப்புக்கு ஒரு சேரு, பல்ல குத்தி ஆச்சாச்சி.